அன்பான நேயர்களுக்கு வணக்கம். பஞ்சபூதங்களையும் நவகிரகங்களையும் வணங்கி குரு பகவானே போற்றி, விநாயகர் பகவானே போற்றி, வீரநரப்பா போற்றி என்று அற்புதமான இந்த பொதுவான ராசி பலனுக்குள் கிரகங்களின் சஞ்சாரங்கள் மிகவும் எந்தெந்த நிலையில் இருக்கின்றன, தற்பொழுது என்னென்ன பலன்களை கொடுக்க போகின்றன என்பதை பற்றி பார்ப்போம். தனுசு ராசிக்கார நேயர்களுக்கு அற்புதமான பொதுவான ராசி பலன்கள். அக்டோபர் மாத ராசி பலன் செவ்வாய்க்கிழமையில் மாதம் என்பது பரிபூரணமாக நல்லதொரு பலன்களை தாங்கி ஐந்து பனிரெண்டு என்று சொல்லக்கூடிய பிரயாணத்தை பற்றி குறிக்கக்கூடிய பூர்வ புண்ணியாதிபதி என்று சொல்லக்கூடிய செவ்வாய் பகவான் ஏழாம் இடத்திலே இருந்து இந்த மாதம் என்பது செவ்வாய்க்கிழமையே பரிபூரணமாக அக்டோபர் மாதம் ஒன்று பத்து ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு என்பது பிறக்கப் போகின்றது. தனுசு ராசிக்கார நேயர்கள் தனுசு ராசி என்று சொல்லுகின்ற பொழுது உயர்ந்த இலக்கை அடையக்கூடிய அற்புதமான குருமார்களை குருமார்களாகவும் ஆசிரியராகவும் பெரியோர்களாகவும் தகப்பனுக்கு தகப்பனாக இருக்கக்கூடிய அற்புதமான இந்த நெருப்பு ராசி என்று சொல்லக்கூடிய குரு பகவான் ஆட்சி மூலத்திரிகோணம் அடையக்கூடிய அற்புதமான ஆண் ராசியில் இந்த தனுசு ராசி என்பது மிகவும் நல்லதொரு மாற்றங்களையும் பெரியோர்களாக பெரியோர்களை மதிக்கக்கூடிய மூன்றாவது மூலத்திரிகோண வீட்டில் பிறந்த உங்களுக்காக அக்டோபர் மாத ராசி பலன் என்பது நல்லதொரு மாற்றங்களையும் முயற்சி சாணாதிபதி என்று சொல்லக்கூடிய சனி பகவானும் தொழில்காரகன் என்று சொல்லக்கூடிய கர்மகாரகன் உங்களுடைய மூன்றாம் இடத்திலேயே இருந்து வக்ரகதியில் இருக்கின்றதும், குரு பகவானும் ஆறாம் இடத்திலேயே இருந்தாலும் தன வாக்கு குடும்ப ஸ்தானத்தை ராசிநாதன் பார்க்கின்ற அற்புதமான இந்த அமைப்பு என்பது இந்த அக்டோபர் மாதங்களிலேயும் பஞ்சமாதிபதியும் ஏழாம் இடத்திலே இருந்து ராசியையும் இரண்டாம் இடத்தையும் குருவும் செவ்வாயும் பரிபூர்ணமாக பார்க்கின்ற இந்த பார்வையிலேயே குடும்பங்களிலே அற்புதமான நல்லதொரு சுபகாரியங்கள், சுப நிகழ்வுகள், நல்லதொரு முயற்சிகள், தனஸ்தானம் வாக்குஸ்தானம் உயர்கின்ற அற்புதமான நாளாக இந்த அக்டோபர் மாதம் என்பது செவ்வாய்க்கிழமையில் பிறக்கப் போகின்றது. தனுசு ராசிக்கு கோச்சார ராசியாக பாக்கிய சாணத்திலேயே சந்திர பகவான் அஷ்டமாதிபதி அமைய பெற்று இந்த மாதம் என்பது அமைகின்றதுனாலேயும் சந்திரனின் முயற்சி சாணத்திலேயே பார்வைப்பட்டு நீங்கள் எடுக்கின்ற காரியங்கள் அனைத்தும் ஜெயிக்கின்றதும் வீர தீர பராக்கிரம ஸ்தானம் என்று சொல்லக்கூடிய சகோதர ஸ்தானத்திலேயே சனி பகவான் வக்ரகதியில் இருக்கின்றதுனாலேயும் இந்த காலகட்டங்களிலே சற்று தடை தாமதங்கள் இருந்தாலும் தன ஸ்தானாதிபதியும் தனுசு ராசிக்கு முயற்சி ஸ்தானாதிபதியும் தனக்க ஸ்தானாதிபதியும் சகோதர ஸ்தானாதிபதி என்று சொல்லக்கூடிய சனி பகவான் உங்களுக்கு முயற்சி ஸ்தானங்களில் இருந்து பாக்கிய ஸ்தானங்களிலே அஷ்டமாதிபதி இருக்கின்ற பொழுது ஆரம்பத்தில் சற்று தடை தாமதங்கள் இருந்தாலும் போக போக எதையும் வெல்லக்கூடியதும் எதையும் செய்யக்கூடியதும் நல்லதொரு மாற்றங்களையும் ஆரோக்கியத்தில் நல்லதொரு உயர்வுகளையும் கொடுக்கின்ற ஒரு மாதமாக இந்த மாதம் என்பது பிறக்கின்றது. கோச்சார ராசி என்பது ஒன்பதாம் இடத்திலே அமையப்பெற்று சிம்மாசனத்திலேயே அமரப்பட்டு லக்கணம் என்பது மிதுன லக்கணம் ஏழாம் இடத்திலேயே அமைய பெற்று நட்சத்திரம் பூரம் மூன்றாம் பாதத்திலும் ஆறு பதினொன்று லாபாதிபதி சுக்கிர பகவான் லாபஸ்தானத்திலே அம அமரப்பெற்று இந்த மாதம் பிறக்கின்றதுனாலேயும் திதி கிருஷ்ணபட்ச சதுர திதியிலும் கரணம் பத்தரை கரணத்திலும் யோகம் சுப யோகத்திலும் அற்புதமான நல்லதொரு மாதமாக தனுசு ராசிக்கார நேர்களுக்கு இந்த மாதம் என்பது செவ்வாய் கிழமையில் பிறக்கின்றது. செவ்வாய் என்றாலே பூமிக்காரகன் என்று சொல்லக்கூடிய செவ்வாய் பகவான், சகோதர காரகன், மாங்கல்ய காரகன் என்று சொல்லக்கூடிய ஆயில்யக்காரகன் என்று சொல்லக்கூடிய அற்புதமான இந்த செவ்வாய் பகவான் உங்களுக்கு நான்காம் இடத்திலேயே நான்காம் இடத்ததிபதி என்று சொல்லக்கூடியவர் ஆறாம் இடத்திலே மறைந்து ராசிநாதன் பஞ்சமாதிபதி ஏழாம் இடத்திலே இருந்து தன வாக்கு குடும்பஸ்தானத்தை பார்வை செய்கின்ற அற்புதமான இந்த அக்டோபர் மாத ராசி பலன் என்பது இங்கே சகோதரர்களாலும் மனைவிகளாலும் நல்லதொரு ஆதாயங்களை பெறக்கூடிய ஒரு அமைப்பு மட்டுமல்லாது பத்தாம் இடத்தை செவ்வாயும் குருவும் சேர்ந்து பார்க்கின்ற இந்த காலகட்டங்களிலே மருத்துவத்துறையில் உள்ளவர்களுக்கும் இராணுவம் மிலிட்ரி துறையில் உள்ளவர்களுக்கும் நல்லதொரு உயர்வுகளை பெறுகின்ற ஒரு மாதமாக அக்டோபர் மாதம் என்பது பிறக்கப் போகின்றது. உங்களுடைய ஆறாம் இடத்ததிபதி என்று சொல்லக்கூடிய ருணரோண சத்ரு ஸ்தானாதிபதி, எதிரிகளை பற்றி குறிக்கக்கூடிய ஸ்தானம், நோய்களை பற்றி குறிக்கக்கூடியதும் இது ஒரு அழகு நிறைந்த சுக்கிரனின் ராசியாக இருக்கின்ற ரிஷப ராசியின் அதிபதி லாபஸ்தானத்திலே அமர்ந்து துலாம் ராசியிலே அமர்ந்து பஞ்சமசானத்தை பார்வை செய்கின்ற அமைப்பு என்பது இந்த மாதத்தில் கிட்டத்தட்ட இருபது தேதி வரையில் உங்களுக்கு தனுசு ராசிக்கார நேயர்களுக்கு சுக்கிரனின் பார்வை பஞ்சமசானத்திலே விழுகின்ற பொழுது இங்கே குழந்தைகளுக்காக ஒரு சில தேவைகளை பூர்த்தி செய்ய வேண்டிய ஒரு அமைப்பும் இந்த அக்டோபர் மாதங்களிலே இருக்கின்றது. அழகு நிறைந்த அற்புதமான இந்த இந்த அக்டோபர் மாதம் என்பது சுப நிகழ்வுகள் நடத்தக்கூடிய நல்லதொரு மாற்றங்களையும் கடன் கிடைக்காதவர்களுக்கும் குழந்தைகளுக்காக கடன் கிடைக்கக்கூடிய ஒரு மாற்றங்களும் அந்நிய தேசங்கள் சென்று வருகின்றதற்கும் நல்லதொரு மாற்றங்களை கொடுக்கின்ற ஒரு மாதமாக தனுசு ராசிக்கார நேயர்களுக்கு அக்டோபர் மாத ராசி பலன் என்பது பிறக்கப் போகின்றது. இரண்டாம் இடம் தன வாக்கு குடும்பங்களை பற்றி குறிக்கக்கூடிய ராசிநாதன் பலமாக உங்களுக்கு மூலத்திரிகோண வடிவிலே இருந்து பாக்கியஸ்தானங்களில் பார்க்கின்றது. சனி சந்திரன் என்பது சந்திரன் இரண்டே கால் நாளை ஒரு முறை ஒரு ராசியை கடக்கின்ற சந்திர பகவான் ஆரம்பத்தில் இரண்டு மூன்று நாட்கள் சற்று தகப்பனார்களிடம் ஒரு சில குழந்தைகள் கருத்து வேறுபாடுகள் இருந்தாலும் அது அக்டோபர் நான்கு தேதிக்கு பிறகு நல்லதொரு மாற்றங்களை கொடுக்கின்றது. கடந்த மாதங்களிலே சனி சூரியன் ஒன்பதாம் இடத்திலே சூரியன் இருக்கின்ற பொழுது தகப்பனார்கள் குழந்தைகளுக்குள் வாக்குவாதங்கள், மனசு பிடிக்காமல் ஒருவருக்கு ஒருவர் சண்டையிட்டு கொண்டிருந்த நிலைமை தற்பொழுது மாறி நல்லதொரு மாற்றங்களை கொடுக்கின்ற சூரிய பகவான் பாக்கியாதிபதி பத்தாம் இடத்திலே கேந்திர ஸ்தானங்களிலும் புதன் பகவானும் பத்தாம் இடத்திலே ஆட்சி வடிவிலே புதாதித்ய யோகத்திலே உங்களுடைய நான்காம் இடத்தை பார்வை செய்கின்ற பொழுது இங்கே வீடு வாகனம் சொத்து சுகங்கள் கிடைக்கக்கூடிய நல்லதொரு சுகசானம் வலுவாக இருக்கின்ற நான்காம் இடத்திலே ராகு பகவான் இருக்கின்றது என்பது தாய்மார்களுக்கு ஒரு சில மருத்துவ செலவுகளும் வண்டி வாகனம் பழுது வேலை செய்கின்றதும் ஒரு சில விரைய செலவுகள் ஆகி கொண்டிருந்த நிலைமை என்பது இந்த அக்டோபர் மாதங்களிலே நல்லதொரு சுப செலவுகளை கொடுக்கின்ற சூரியனும் புதனும் புதாதித்ய யோகத்திலே பாக்கியாதிபதியும் ஏழாம் இடத்ததிபதியும் பத்தாம் இடத்ததிபதியும் நான்காம் இடத்தை பார்க்கின்ற பொழுது இந்த காலகட்டங்களிலே வ கல்யாண வரங்கள் அமையாதவர்களுக்கு கல்யாணம் கிடைக்கக்கூடியதும் நீங்கள் எதிர்பார்க்கின்ற ஆசைகளையும் பதினோராம் இடத்ததிபதி அபிலாசைகளை பற்றி குறிக்கக்கூடிய மூத்த சகோதர ஸ்தானாதிபதி கலத்திரக்காரகன் என்று சொல்லக்கூடிய அற்புதமான ஒரு சொகுசு வாகனங்களையும் குழந்தைகளுக்காக தேவைப்படுகின்ற ஆடம்பர பொருட்களை வாங்கக்கூடிய இங்கே அழகு அழகுகளை ஜொலிக்கக்கூடிய சுக்கிர பகவான் உங்களுக்கு லாபசானத்திலே இருந்து பஞ்சமசானத்தை பார்வை செய்கின்ற அமைப்பும் பஞ்சமாதிபதி கேந்திர ஸ்தானங்களிலே பலம் பெற்று செவ்வாய் பகவான் இரண்டாம் இடத்தை பார்க்கின்ற பொழுதும் நவக்கிரகங்களின் சஞ்சாரம் என்பது ஒன்றுக்கொன்று நல்லதொரு தொடர்புடைய ஒரு மாதமாக இந்த அக்டோபர் மாதம் என்பது பிறக்கப் போகின்றதுனாலே தனுசு ராசிக்கார நேர்களுக்கு ஆறு பத்து என்று சொல்லக்கூடியவர் பலமாக இருந்து பத்தாம் இடம் ஏழாம் இடம் என்று சொல்லக்கூடிய கணவன் மனைவிகளை பற்றி குறிக்கக்கூடிய அன்பு ஆதரவுகள் கிடைக்கின்ற ஒரு மாதமாகவும் இந்த காலங்களிலே கணவன் மனைவிகளிலே கருத்து வேறுபாடுகள் இருந்தாலும் அது வேரோடு அழிந்து நல்லதொரு மாற்றங்களையும் குடும்பங்களிலே குதூகலம் கொண்டாடக்கூடிய ஒரு அற்புதமான ஒரு மாதமாக அக்டோபர் மாதம் என்பது பரிபூரணமாக அதுவும் பஞ்சமாதிபதி நாளில் இந்த மாதம் பிறக்கின்றது. உங்களுடைய எண்ணங்கள் ஈடேறுகின்ற எதிர்பார்க்கின்ற அபிலாஷைகள் நிறைவேறுகின்றது. வீடு வாகன சொத்து சுகங்களாக எதுவாக இருந்தாலும் உங்களுக்கு மற்றவர்களால் உங்களுக்கு கிடைக்கக்கூடியதும் கணவன் மனைவிகளால் கிடைக்கக்கூடியதும் தகப்பனார்களிடம் இருந்து அன்பு ஆதரவுகள் அவர்களால் உங்களுக்கு உதவி கிடைக்கக்கூடிய பாக்கியாதிபதி என்று சொல்லக்கூடியவர் பத்தாம் இடத்திலே கேந்திர ஸ்தானங்களிலே சூரியனும் புதனும் புதாதித்ய யோகத்திலே உங்களுடைய நான்காம் இடத்தை பார்க்கின்ற பொழுது இங்கே தாய்மார்களால் தகப்பன்களால் ஒரு சில சொத்து சுகங்கள் கிடைக்கக்கூடிய வீடு வாகன வண்டிகள் கொடுக்க கிடைக்கக்கூடிய அந்த வாகனங்கள் பழுதுபட்டு இருந்தாலும் வாகனங்களை பழுது நீக்கக்கூடிய அற்புதமான மாற்றங்களையும் இங்கே ஆட்சி வடிவிலே புதன் பகவான் இங்கே இந்த ஆட்சி வடிவிலே இருக்கின்றது என்பது அக்டோபர் பதினேழு தேதி வரையில் உங்களுடைய பத்தாம் இடத்திலே ஏழாம் இடத்ததிபதி என்று சொல்லக்கூடியவர் ஆட்சி உச்சம் மூலத்திரிகணம் அடைந்து பாக்கியாதிபதியும் புதனும் சூரியனும் புதாதித்ய யோகத்திலே உங்களுடைய நான்காம் இடத்திலே சொத்து சுகம் வீடு வாகன வண்டிகளை சுகத்தை பற்றி குறிக்கக்கூடிய எதிர்பார்க்கின்ற உங்களுக்கு சுகம் கிடைக்கக்கூடிய கல்யாணம் ஆகாதவர்களுக்கு வரன் கிடைக்கக்கூடிய ஒரு சில நல்ல மாற்றங்களையும் வெளிநாட்டு யோகங்கள் அந்நிய தேசங்கள் சென்று வருகின்றதற்கும் கடல் கடந்து பிரயாணம் செய்யக்கூடிய ஒரு நல்லதொரு மாற்றங்களை இந்த அக்டோபர் மாதம் என்பது உங்களுக்கு கொடுக்கின்றது. கிரகங்கள் தனுசு ராசிக்கார நேர்களுக்கு ராசிநாதன் மறைந்தாலும் பஞ்சமாதிபதி நட்சத்திரம் செவ்வாய் பகவானுடைய நட்சத்திரத்திலே இந்த குரு பகவான் சென்று உங்களுக்கு பத்தாம் இடத்தையும் பனிரெண்டாம் இடத்தையும் தன வாக்கு குடும்பஸ்தானம் குடும்பஸ்தானம் வலுவாக இருக்கின்றது. உங்களுடைய வாக்குகளுக்கு அங்கீகாரம் கிடைக்கக்கூடிய ராசிநாதன் தன வாக்கு குடும்பஸ்தானத்தை பார்க்கின்றதும், கடந்த காலங்களிலே குரு பகவான் உங்களுக்கு பஞ்சமஸ்தானத்திலே இருந்து உங்களுடைய ராசியை பார்க்கின்றதும், தற்பொழுது தன வாக்கு குடும்பஸ்தானத்தை குரு பகவான் பார்க்கின்ற அமைப்பு மிகவும் வெகுமதிகளை கிடைக்கக்கூடிய ஒரு மாற்றமாக மாற்றங்களை கொடுக்கக்கூடியது. உங்களுடைய இரண்டாம் இடத்தையும் ஆறு பத்து என்று சொல்லக்கூடிய ராசிநாதன் இங்கே நீங்கள் எதிர்பார்க்கின்ற வருமானங்களை பற்றி குறிக்கக்கூடிய எண்ணத்திலேயே நீங்கள் பொருள் ஈட்டக்கூடிய ஒரு காலங்களாக இந்த மாதம் என்பதும் நடந்து கொண்டிருக்கின்ற காரணத்தினாலேயும் எதிர்பார்த்த முயற்சிகள் அனைத்தும் சுகஸ்தானம் என்று சொல்லக்கூடிய நான்காம் இடம் அற்புதமான யோக பலன்களை கொடுக்கின்ற சூரியனும் புதனும் கேதுவும் பார்க்கின்ற இங்கே அமைப்பு என்பது குருவின் பார்வைகளாலே கேது சூரியன் புதன் மூன்று கிரகங்களையும் குரு பகவான் பார்க்கின்றது மட்டுமல்லாது பஞ்சமாதிபதி விரையாதிபதி செவ்வாய் பகவான் உங்களுடைய ஏழாம் இடத்தில் இருந்து பத்தாம் இடத்தை இங்கே பார்க்கின்ற பொழுது கணவன் மனைவிகளால் தொழில்கள் ஈட்டக்கூடியவர்களுக்கு, கூட்டு தொழில் செய்யக்கூடியவர்களுக்கும் இந்த காலகட்டங்களிலே மருத்துவ துறைகளிலே பார்மசி சம்பந்தப்பட்ட துறைகளிலே வேலை பார்ப்பவர்களுக்கும் வேலை செய்கின்றவர்களுக்கும் முதலீடு செய்பவர்களுக்கும் எதிர்பார்த்த நல்லதொரு யோகங்களை கிடைக்கின்றது. அழகு நிறைந்த துறைகளிலே வேலை பார்க்கின்றவர்களுக்கும் நல்லதொரு மாற்றங்களை ஆறாம் இடம் என்று சொல்லக்கூடிய சர்வீஸ் ஓரியன்டை பற்றி குறிக்கக்கூடிய ரிஷபராசி அதிபதி சுக்கிர பகவான் கலத்திரக்காரகன் அவர் வியாபார ஸ்தலங்களிலே லாபஸ்தானத்திலே இருந்து பஞ்சமஸ்தானத்தை பார்க்கின்ற பொழுது உங்களுடைய எண்ணங்கள் ஈடேறுகின்ற அற்புதமான குழந்தைகளுக்காக பொருளீட்டக்கூடிய குழந்தைகளுக்காக லோன் கிடைக்காதவர்களுக்கும் இங்கே சூரியனும் புதனும் புதாதித்ய யோகத்திலே குருவின் பார்வையிலே செல்கின்ற பொழுது இந்த காலகட்டங்களிலே ஒரு சிலருக்கு கவர்மெண்ட் உத்தியோகங்கள் கிடைக்கக்கூடிய ஒரு நல்லதொரு மாற்றங்களை கொடுக்கின்ற ஒரு மாதமாக இந்த அக்டோபர் மாதம் என்பது பிறக்கப் போகின்றது. கிரகங்களில் சஞ்சாரம் என்பது முயற்சி சாணங்கள் இரண்டாம் இடத்ததிபதி முயற்சியிலே முயற்சி சாணம் என்று சொல்லக்கூடிய வீரகிர வீர தீர பராக்கிரம ஸ்தானம் என்று சொல்லக்கூடிய தைரிய ஸ்தானம் உண்கலம் என்று சொல்லக்கூடியது எழுத்து துறைகளை பற்றி குறிக்கக்கூடிய மூன்றாம் இடத்ததிபதி மூன்றாம் இடத்திலேயும் தன க ஸ்தானாதிபதியாகவும் தனுசு ராசிக்கு அமைய பெற்று உங்களுடைய பொருளாதாரத்திலே நல்லதொரு ஏற்றங்களை கொடுக்கின்றது. பஞ்சமாதிபதி கேந்திர ஸ்தானங்களிலே நிலப்புலன்களை வாங்கக்கூடிய சகோதரகாரன் சகோதரகாரனும் உங்களுக்கு உதவி செய்யக்கூடிய ஒரு மாற்றங்கள் ராசியை பார்க்கின்ற செவ்வாய் பகவானும் அஷ்டமாதிபதி திரிகோணத்திலே இருக்கின்ற சந்திர பகவானும் இந்த ஆரம்பத்திலே என்பது நல்லதொரு மாற்றங்களை இங்கு எதிர்பாராத அதிர்ஷ்ட வாய்ப்புகள் தாய்மார்களால் கிடைக்கக்கூடிய ஒரு யோகங்களும் யோக பலன்களை பெறுகின்ற ஒரு மாதமாக தனுசு ராசி என்றாலே மிகவும் உன்னதமான ஒரு உயர்ந்த நோக்கில் பெரிய மனிதர்களால் சிந்திக்கக்கூடிய அற்புதமான ஒரு ஆசிரியர் துறையில் ஜொலிக்கக்கூடிய ஒரு ராசியில் பிறந்த உங்களுக்காக இது மூல திரிகோணத்தில் மூன்றாவது திரிகோணத்தில் அமையப்பெற்ற இந்த ராசியில் பிறந்த உங்களுக்கு அக்டோபர் மாத ராசி பலன் என்பது நவக்கிரகங்களின் சஞ்சாரம் பரிபூர்ணமான எதிர்பார்க்கின்ற உங்களுடைய தேவைகள் அனைத்தும் பூர்த்தியாகின்ற ஒரு அற்புத மாதமாக இந்த அக்டோபர் மாதம் என்பது பிறக்கப் போகின்றது. ராசிநாதன் ஆறாம் இடத்திலே மறைந்து இருந்தாலும் மறைந்த கிரகம் நிறைந்த பலனை தருகின்ற குருவின் பார்வை என்பது தனவாக்க குடும்ப ஸ்தானத்திலே செவ்வாயும் குருவும் இணைந்து பார்க்கின்ற நண்பர்களின் பார்வை என்பது தனுசு ராசிக்கார நேயர்களுக்கு மிகவும் அற்புதமான வாக்குகளிலே நல்லதொரு சுறுசுறுப்பு, வேகம், விவேகம், குடும்பங்களிலே பம்பு வழக்கு சண்டை எதுவாக இருந்தாலும் அதிலே நல்லதொரு முடிவுகளை பெறுகின்ற ஒரு மாதமாக சனி பகவானும் குரு பகவானும் உங்களுடைய பனிரெண்டாம் இடத்தில் பார்க்கின்ற பொழுது இங்கே தொழில் வேலையில் இருப்பவர்களுக்கு நல்லதொரு சுப செலவுகள் செய்யக்கூடிய சுப விரயங்கள் செய்யக்கூடிய ஒரு மாதமாக இந்த அக்டோபர் மாதம் என்பது பிறக்கப் போகின்றது நேர்களே. பஞ்சமாதிபதியும் செவ்வாய் பகவானும் ஏழாம் இடத்திலே இருக்கின்ற பொழுது இங்கே கணவன் மனைவிகளுக்குள்ளே கருத்து வேறுபாடுகள் இருந்தாலும் அதிலே நல்லதொரு மாற்றங்களையும் உயர்வுகளையும் கொடுக்கக்கூடிய ஒரு மாதமாக இருக்கின்றது. அஷ்டமாதிபதி பாக்கியஸ்தானங்களிலே தாய்க்காரகன் என்று சொல்லக்கூடிய சந்திர பகவான் சஞ்சரிக்கின்றது. அதுவும் ஆறாம் இடத்ததிபதி லாபாதிபதி நட்சத்திரத்திலே இந்த மாதம் பிறக்க போகின்றதுனாலே ஆரோக்கியத்தில் அற்புதமான ஒரு நல்லதொரு உயர்வு, உடல்நிலை சரியாகின்ற நிலை, நோய்வாய்ப்பட்டு இருக்கின்றவர்களுக்கும் இந்த அக்டோபர் மாதங்களிலே நல்லதொரு தீர்வு கிடைக்கக்கூடிய சுகஸ்தானம் வலுவாகவும் பஞ்சமஸ்தானம் பலம் பெற்றும் இருக்கின்ற இந்த அக்டோபர் மாத ராசி பலன் என்பது தனுசு ராசிக்கார நேர்களுக்கு எதிர்பார்க்கின்ற முயற்சிகள் அனைத்தும் ராசிநாதன் பலம் பெற்று இருக்கின்றது மட்டுமல்லாது ஏழாம் இடம் கணவன் மனைவி கூட்டாளிகளை பற்றி குறிக்கக்கூடிய நண்பர்களையும் உறவினர்களையும் குறிக்கக்கூடிய புதன் பகவான் என்று சொல்லக்கூடிய புத்திகாரகன் இங்கே ஆட்சி ஆட்சி உச்சம் மூலத்திரிகோணம் அடையக்கூடிய ஒரே கிரகம் நவ கிரகங்களிலே புதன் பகவான். சூரியனும் புதனும் நண்பர்கள் இணைந்து புதாதித்ய யோகத்திலே நான்காம் இடத்தை பார்வை செய்கின்ற பொழுது இந்த காலங்களிலே எதிர்பார்க்கின்ற சொத்து சுகங்கள், வெளிநாட்டு யோகங்கள், வண்டி வாகனங்கள் பழுது நீக்கம் செய்வதற்கு செய்கின்றதற்கு நல்லதொரு மாற்றங்களை கொடுக்கின்ற ஒரு மாதமாக தனுசு ராசிக்கார நேர்களுக்கு நவ கிரகங்களில் சஞ்சாரம் என்பதும் லாபஸ்தானாதிபதி லாபஸ்தானத்திலேயும் இரண்டாம் இடம் தனவாக்கு குடும்ப ஸ்தானாதிபதி முயற்சி ஸ்தானங்களிலேயே சஞ்சரிக்கின்றது மட்டுமல்லாது பத்தாம் இடத்ததிபதி பத்தாம் இடத்தில் இருந்து நான்காம் இடத்தை பார்வை செய்கின்ற பொழுது தொழில்களால் எதிர்பார்த்த உயர்வுகள் கிடைக்கக்கூடிய ஒரு மாதமாகவும் குரு பகவான் என்பது குரு பகவான் இந்த அக்டோபர் ஒன்பது தேதிக்கு பிறகு அவர் வக்ரகிரியில் இருக்கின்ற பொழுதும் அற்புதமான ஒரு நல்ல பலன்களை கொடுக்கின்றது. குரு பகவான் பிறப்பு ஜாதகத்தில் வக்ரகதியில் இருப்பவர்களுக்கு மிகவும் உன்னதமான ஒரு பலன்களையும், தடை தாமதங்கள், சுப விசேஷங்கள், கல்யாண நிகழ்வுகள் இருந்தவர்களுக்கு இந்த வக்ரகதிக்கு பிறகு அக்டோபர் ஒன்பது தேதிக்கு பிறகு அவர்களுக்கு கண்டிப்பாக ஒரு நல்லதொரு யோக பலன்களை கொடுக்கின்ற ஒரு மாதமாகவும், வக்ரமாகாதவர்களுக்கு பிறப்பு ஜாதகத்தில் சற்று தடை தாமதங்களுக்கு பிறகு எந்த ஒரு காரியங்களாகவும் நடக்கக்கூடிய ஒரு மாதமாக இந்த அக்டோபர் மாத ராசி பலன் என்பது தனுசு ராசிக்கார நேயர்களுக்கு எண்ணங்கள் ஈடேறுகின்ற, முயற்சிகள் நடக்கக்கூடிய, ஜெயிக்கக்கூடிய, சுகசானம் எதிர்பார்க்கின்ற அளவு உங்களுடைய சுகங்கள் கிடைக்கின்றது. அபிலாசை என்று சொல்லக்கூடிய பதினாறாம் இடம் மூத்த சகோதர சகோதரிகளை பற்றி குறிக்கக்கூடிய சுக்கிர பகவான் களத்திரக்காரகன் லாபஸ்தானத்திலேயே இங்கே வியாபாரஸ்தலம் என்று சொல்லக்கூடிய துலாம் ராசியிலே இருந்து பஞ்சமஸ்தானத்தை பார்வை செய்கின்ற பொழுது குழந்தைகளால் வியாபாரம் செய்து அற்புதமான தொழில் ஈட்டக்கூடியவர்களுக்கு, தகப்பனார்களுக்கு நல்லதொரு யோக பலன்களை கிடைக்கக்கூடிய ஒரு நல்ல அற்புதமான ஒரு அக்டோபர் மாத ராசி பலனாக பஞ்சமசானத்திலேயே பூமிக்காரகன் என்று சொல்லக்கூடியவர் களத்திர சாணத்திலே இருந்து உறவினர்களால் நண்பர்களால் நல்லதொரு மாற்றங்களையும் ஏற்றங்களையும் எதிர்பார்க்கின்ற உயர்வுகளும் எதிர்பார்க்கின்ற பொருளாதாரத்திலே மேம்படுகின்ற ஒரு மாதமாக இந்த அக்டோபர் மாதம் ராசி பலன் என்பது. கிரகங்களின் சஞ்சாரம் என்பது லாபசானத்திலேயே சுக்கிர பகவான் பதினோராம் இடத்தில் அமைய பெற்றும், முயற்சி சாணத்திலேயே சனி பகவான் ஆட்சி மூலத்திரிகோணம் அடைகின்றதும், புதன் பகவான் ஆட்சி உச்சம் மூலத்திரிகோணம் அடைந்து ஒன்பதாம் இடத்ததிபதி பாக்கியாதிபதியும் இணைவு பெற்று புதாதித்ய யோகத்திலே அமையப்பெற்ற இந்த மாதம் செவ்வாய் பகவான் கேந்திர சாணங்களிலே விரையாதிபதி அமையப்பெற்று ராசியை பார்க்கின்றது மட்டுமல்லாது செவ்வாயும் குருவும் இரண்டாம் இடம் தனவாக்கு குடும்ப சாணத்திலே பார்க்கின்ற பொழுது இங்கே பொருளாதாரங்களிலே நிலம் விற்காதவர்களுக்கும் முனைகள் வாங்குபவர்களுக்கும் சொத்து சுகங்கள் விற்று வாங்குபவர்களுக்கும் தொழில் வியாபார ஸ்தலத்திலே இருப்பவர்களுக்கு ஆறு பத்தாம் இடம் என்று சொல்லக்கூடிய சாணங்கள் வலுவாக இருக்கின்றதுனாலே இந்த காலகட்டங்களிலே எதிர்பார்த்த ஊதிய உயர்வுகளும் பொருளாதார மேன்மைகளும் வண்டி வாகன வீடு சொத்து சுகங்கள் கிடைக்கக்கூடிய ஒரு நல்லதொரு மாற்றங்களையும் தனுசு ராசிக்கார நேர்களுக்கு கிட்டத்தட்ட கோச்சார கிரகங்களின் அமைப்பு என்பது அற்புதமான ஒரு யோக பலன்களை கொடுக்கின்ற ஒரு மாதமாக பிறக்கப் போகின்றது. நேர்களே, நன்றி, வணக்கம். என்னுடைய சேனலை சப்ஸ்கிரைப் செய்து ஷேர் செய்யுமாறு, லைக் செய்யுமாறு மிகவும் அன்புடன் கேட்டுக்கொள்கிறேன். நன்றி, வணக்கம்.